எது பெண்களுக்கு உடல் சூட்டால ஏற்படுற அடி வயிற்று வலியை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? ஆமாங்க, பொதுவாகவே இந்த வெயில் காலத்துல ஆண்களை விட பெண்கள் தான் உடல் சூட்டால ரொம்ப அவதிப்படுவாங்க. அப்படி அவங்களுக்கு உடல் சூடு ஏற்படும் போது முதல்ல அடி வயிறு தான் பயங்கரமா வலிக்கும். ஏன்னா அடி வயிற்றுல கர்ப்பப்பை இருக்கும், அது உடல் சூட்டால அதுவும் சூடாகி இது மாதிரி அடி வயிற்று வலியை ஏற்படுத்தும். இப்போ நானும் இது மாதிரி உடல் சூட்டால ஏற்படுற அடி வயிற்று வலியை சரி செய்ய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் எங்க பாப்பாவுக்கும் சொல்லித்தர போறேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்துல பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கு. குறிப்பா இது உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுது. முதல்ல இது மாதிரி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி ஒரு 7 மணி நேரம் இல்லைன்னா 8 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். நானும் அந்த ஊற வச்ச வெந்தயத்தை எடுத்து பாப்பா கையில கொடுத்துட்டேன். ஆமா, காலையில தூங்கி எஞ்ச உடனே இந்த வெந்தயத்தையும் அதை ஊற வச்ச தண்ணியும் எடுத்து குடிச்சிட்டு, அப்படி நீ இதை குடிச்ச கொஞ்ச நேரத்திலே உன்னுடைய கர்ப்பப்பை சூடு தணிஞ்சு அடி வயிற்று வலியும் சரியா போயிடும். அப்படி இல்லைனாக்கா நம்ம வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயே எடுத்துக்குங்க. ஏன்னா விளக்கெண்ணெய் எப்போதுமே நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தரும். அதனால நானும் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை எடுத்து பாப்பா கையில கொடுத்துட்டேன். இந்தா பாப்பா, இந்த விளக்கெண்ணெயை எடுத்துன்னு போயிட்டு நீ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உன்னுடைய அடி வயிற்று ஃபுல்லாவே இந்த விளக்கெண்ணெயை எடுத்து தடவிக்கியா. அப்படி நல்லா தடவிட்டு காலையில தூங்கி எஞ்சி பாருமா, உனக்கு ஏற்பட்ட அந்த அடி வயிற்று வலியே இருக்காது. ஏன்னா இந்த விளக்கெண்ணெய் நம்ம உடல் சூட்டை தணிச்சு நம்ம உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். சரி இந்தாம்மா, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவா பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நீங்க யாரெல்லாம் உங்க உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த வெந்தயத்தையும் விளக்கெண்ணையும் பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.